ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. உண்மை என்ன தெரியுமா? பிரபஞ்சம் ஒருபோதும் பொய் சொல்லாதுங்க. ஆனா மனிதர்கள் சொல்ற ஜோதிட வார்த்தைகள் பல நேரம் உங்களோட வாழ்க்கைய மாற்றாது. ஏன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன நடக்கும்னு சொல்ல வரல, நீங்க எப்படி இருந்தா என்ன நடக்கும்னு தான் சொல்ற வருதுங்க. மேசராசிக்காரர்களே, நீங்க வாழ்க்கையில நிறைய அனுபவிச்சிருப்பீங்க, நல்ல காலமும் பார்த்திருப்பீங்க. குடும்பம், வேலை, பணம் எல்லாமே ஒரு கட்டத்துல சரியாக போயிட்டே இருந்திருக்குமுங்க. அப்புறம் திடீர்னு எதுவும் எதிர்பாராத ஒரு பிரச்சனை, நம்பின மனிதர்கள் விலகி இருப்பாங்க. உதவி வரும்னு நினைச்ச இடத்துல அமைதி மட்டும் இருந்திருக்குமுங்க. நான் என்ன தப்பு பண்ணேன்னு நீங்க தனியா இரவுல யோசிச்ச நேரங்களும் இருக்கும். அந்த நேரங்கள்ல ஜோதிடம் பேசாதுங்க, நண்பர்கள் பேச மாட்டாங்க, உறவுகள் கூட சில நேரம் மௌனமா இருக்குமுங்க. அந்த மௌனம் தான் பிரபஞ்சத்தோட முதல் அழைப்புங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மேசராசிக்காரர்களே, பிரபஞ்சம் உங்களை சோதிக்க வரலங்க, தண்டிக்க வரலங்க, உங்களை மாற்ற அழைக்கத்தான் வந்திருக்குதுங்க. இது பணம் வரும் வருடமா? இல்ல இது உடனடி அதிர்ஷ்டம் தரும் வருடமா? இல்ல இது உங்கள் சிந்தனையை மாற்ற வர வேண்டிய வருடமுங்க. யார நம்பணும் யார நம்ப கூடாதுன்னு புரிஞ்சுக்க வேண்டிய வருடமுங்க. எல்லார்ட்டுமே எல்லாம் சொல்ற பழக்கத்தை நிறுத்த வேண்டிய வருடமுங்க. மேசராசிக்காரங்களா பிறந்ததுனால பிறந்ததுனால நீங்க வேகமா முடிவெடுப்பீங்க, நம்பிக்கை அதிகம் இருக்குமுங்க. நானே பாத்துக்க வேண்டும்னு சொல்லல, துணிச்சல் இருக்குமுங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிரபஞ்சம் ஒரு விஷயத்த தெளிவா சொல்லுதுங்க. வேகம் உன்னோட பலம் தாங்க. ஆனா இந்த வருடம் அதே வேகம் உங்களோட சோதனையா மாறலாமுங்க. அதனாலதான் இந்த வீடியோ ஜோதிட பலன் சொல்ல வரலங்க, பயமுறுத்த வரலங்க, உங்களை எச்சரிக்க வருதுங்க, உங்களை வழிநடத்த வருதுங்க. மேசராசிக்காரர்களே, இந்த செய்தி உங்களுக்கு லேசா கூட உள்ளுக்குள்ள தொட்டிருந்தா அது கோஇன்சிடென்ஸ் இல்லைங்க, அது பிரபஞ்சத்தோட அழைப்புங்க. இந்த பயணம் இப்பதான் ஆரம்பிக்குங்க. மீதிய கவனமா கேளுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க வாழ்க்கை மாறணும்னா முதல்ல நீங்க மாறணுமுங்க. மேசராசிக்காரர்களே, நீங்க வாழ்க்கையில அதிகமா இழந்தது பணம் அல்லங்க, வாய்ப்புகள் அல்லங்க, மனிதர்கள் அல்லங்க. நீங்க அதிகமா இழந்தது உங்களோட மன அமைதிங்க. ஒரு காலத்துல நீங்க சிரித்தீர்கள், மனம் திறந்து பேசினீர்கள், யாரிடமும் தயங்காமல் உங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்தினீங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் அந்த திறந்த மனதுக்கு பதிலாக கிடைத்தது புரிதல் அல்லங்க, பயன்பாடுங்க. உங்கள் உண்மையை சிலர் தங்களுக்கான வசதியாக மாட்டிக்கிட்டாங்கங்க.
நீங்க உங்களை பற்றி பேசும்போது, உங்க வாழ்க்கையை பற்றி சொல்லும் போது, உங்க எதிர்காலத்தை பற்றி கனவாக பகிர்ந்த போது சிலர் அதை உங்களோடு சேர்ந்து கனவு கண்டதாக நடித்து பின்னால அதையே உங்களை விட முன்னதாக பயன்படுத்தினார்கள்ங்க. அந்த நேரத்துல நீங்க கோவப்படலைங்க, ஏமாற்றம் தான் வந்துச்சுங்க. நாம இப்படி சொல்லாம இருந்திருக்கலாமோ என்ற எண்ணம் தான் முதல்ல உங்களுக்கு வந்திருக்குமுங்க. நீங்கள் நம்பிக்கை வச்சது தவறில்லைங்க. ஆனா அந்த நம்பிக்கையை எல்லோருக்கும் கொடுத்ததுதான் உங்க வாழ்க்கையில மீண்டும் மீண்டும் காயங்களை உருவாக்குச்சுங்க. சிலர் உங்க வாழ்க்கையில இருப்பது போல நடிச்சிருப்பாங்கங்க. ஆனா அவர்கள் உண்மையிலே உங்களோடு இல்லைங்க. உங்களோட வெற்றியின் போது சிரிச்சிருப்பாங்கங்க, உங்க வீழ்ச்சியின் போது அமைதியா விலகி இருப்பாங்கங்க. பல முறை நீங்க தனியா இருந்திருக்கிறீங்க. உடலில் இல்ல மனதுல சுற்றி மனிதர்கள் இருந்தாலும் மக்கள் உங்களை புரிந்து கொள்கிற ஒரே மனிதனா நீங்க மட்டும்தான் இருந்திருக்கிறீங்க. அந்த தனிமை தான் உங்களை அதிகமா சிந்திக்க வச்சதுங்க. அந்த சிந்தனை தான் உங்களை மெதுவா மாற்ற ஆரம்பிச்சதுங்க. நீங்க எப்போதும் வலிமையானவரா இருக்க முயன்றீங்க. அழுதாலும் யாருக்கும் தெரியாம தான் அழுதீங்க. உடைந்தாலும் யாருக்கும் தெரியாம தான் உடைந்தீர்கள். ஏனென்றால் நான் சரி என்று காட்ட வேண்டும் என்ற ஒரு பழக்கம் உங்களுக்குள்ள ஆழமா பதிந்திருக்குதுங்க. ஆனா அந்த பழக்கம் தான் உங்களை சோர்வடைய செய்ததுங்க. மேசராசிக்காரர்களே, நீங்கள் பிறருக்கு உதவுவது போது கணக்கு போடவில்லைங்க. ஆனா பிறர் உங்களுக்கு உதவ வேண்டிய நேரத்துல அவர்கள் கணக்கு போட்டார்கள்ங்க. இவன் நமக்கு என்ன பயன் என்ற எண்ணம் சிலரிடம் இருந்துச்சுங்க. அதை நீங்க பின்னாலதான் உணர்ந்தீங்க. அந்த உணர்வு தான் உங்களை மௌனமாக்கியதுங்க. நீங்க யாரையும் குறை சொல்லலைங்க, யாரையும் வெளியில அம்பலப்படுத்தலைங்க, உங்களுக்குள்ள வச்சுக்கிட்டீங்க. ஆனா உங்களுக்குள்ள வச்சுக்கொண்ட ஒவ்வொரு வலியும் ஒரு நாள்ல உங்களை வேறு மனிதனா மாற்றியதுங்க. அந்த மாற்றம் உடனடியா இல்லைங்க, அது மெதுவா ஆழமா நடந்துச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அந்த மாற்றம் வெளியில தெரிய ஆரம்பிக்கும் வருடமுங்க. நீங்க இனிமே எல்லோரிடமும் ஒரே மாதிரி பேச மாட்டீங்க. எல்லோரிடமும் ஒரு ஒரே அளவுக்கு நெருக்கம் காட்ட மாட்டீங்க. யார் உண்மையானவர், யார் முகமூடி அணிந்தவர் என்பதை நீங்க பேசாமலே புரிந்து கொள்ள ஆரம்பிக்க போறீங்க. இந்த வருடம் உங்க வாழ்க்கையில சில மனிதர்கள் தானாகவே விலகுவாங்க. நீங்க எதுவும் செய்ய வேண்டியதில்லைங்க. விலகுபவர்கள் விலக வேண்டியவர்கள் தாங்க. அந்த விலகல் உங்களை காலியாக்காதுங்க, அது உங்களை இலகுவாக்குமுங்க. தேவையில்லாத சுமைகள் போது போதுந்தா உண்மையான சுவாசம் வருமுங்க. நீங்க இதுவரை பல முறையெல்லாம் எனக்கு எதிராதான் நடக்குதுன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா உண்மை என்னன்னா எல்லாம் உங்களை உருவாக்கத்தான் நடந்துச்சுங்க. ஒவ்வொரு ஏமாற்றமும் ஒவ்வொரு காயமும் ஒவ்வொரு தனிமையும் இவையெல்லாம் உங்களை வலிமையானவரா மாற்றிய பயிற்சிங்க. இந்த வருடம் நீங்க கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்குதுங்க. அது எல்லோருக்கும் எல்லாமாக முயற்சி செய்ய வேண்டாம் என்பதுதாங்க. நீங்க எல்லோருக்கும் நல்லவரா இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நீங்க உங்களுக்கு சரியானவரா இருந்தா போதுமுங்க. உங்க வாழ்க்கையை யாரும் முழுமையா புரிந்து கொள்ள முடியாதுங்க. உங்களிடத்து உங்களிடத்துல நின்று நடந்தவர்கள் மட்டுமே உங்கள் வழியை உணர முடியுமுங்க. அதனால உங்கள் முடிவுகளை எல்லோருக்கும் விளக்க முயற்சிக்காதீங்க. விளக்கம் கேட்பவர்கள் புரிந்து கொள்ள வரவில்லைங்க, மதிப்பீடு செய்யத்தான் வருகிறாங்கங்க. இந்த வருடம் நீங்கள் மெதுவாக உங்கள் எல்லைகளை வரைய ஆரம்பிப்பீர்கள். யாருக்கு எவ்வளவு இடம், யாரிடம் எவ்வளவு தூரம், இந்த தெளிவு உங்களுக்கு வருமுங்க. இனி உங்களை தனிமைப்படுத்துவதற்காக இல்லைங்க.
இது உங்களை பாதுகாப்பதற்காகவே வருதுங்க. நீங்க இனிமேல் உடனடி முடிவுகளை எடுக்க மாட்டீங்க. ஒரு வார்த்தை சொல்வதற்கு முன்னாடி யோசிப்பீங்க. பல வருடங்களா நீங்க தேடிய அமைதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அந்த அமைதியை மீண்டும் உங்களுக்கே திருப்பி கொடுக்குதுங்க. இந்த வருடம் நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம், இல்லாமலும் போகலாம், உயர்வு வரலாமுங்க, இல்லைன்னா தாமதமாகலாமுங்க. ஆனா ஒரு விஷயம் உறுதிங்க, நீங்க இனிமேல் உங்களை இழந்து எதையும் அடைய முயற்சி செய்ய மாட்டீர்கள். அதுதான் உண்மையான வளர்ச்சிங்க. வாழ்க்கை உங்களை தோற்கடிக்கவில்லைங்க, வாழ்க்கை உங்களை பயிற்சி செய்ததுங்க. இப்போது அந்த பயிற்சியின் பயனை காண வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. இதுவரை நீங்க சகித்தது போதுமுங்க. இனிமேல் நீங்கள் தேர்வு செய்ய ஆரம்பிங்க. இந்த பாதை எளிதாக இருக்காதுங்க. சில நேரங்கள்ல நீங்கள் பழைய மனிதராக மாற நினைப்பீர்கள். பழைய பழக்கங்கள் இழுத்து கொண்டு போகுங்க. ஆனா நீங்க இப்போது அந்த மனிதர் இல்லைங்க. நீங்க அனுபவித்த வலி உங்களை மாற்றி விட்டதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மேசராசிக்காரர்களே உங்கள் வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையா இருக்க போகுதுங்க. சத்தம் இல்லாத ஆனா ஆழமான திருப்பமா அது இருக்குமுங்க. இதை எல்லோரும் பார்க்க மாட்டார்கள், ஆனா நீங்க உணர்வீர்கள். இதுவே ஆரம்பம்ங்க, இதுவே உண்மைங்க, இதுவே பிரபஞ்சம் உங்களிடம் சொல்லும் அடுத்த செய்திங்க. உங்களோட வாழ்க்கையை நீங்க பின்னோக்கி பார்த்தா ஒரு விஷயம் தெளிவா தெரியுமுங்க. உங்க வாழ்க்கை ஒருபோதும் சோம்பேறித்தனமா இருந்தது இல்லைங்க. நீங்க எப்போதும் ஏதாவது ஒன்ன தொடங்கி கொண்டே இருந்திருப்பீங்க. ஒரு புதிய வேலை, ஒரு புதிய திட்டம், ஒரு புதிய கனவு, இல்லைன்னா ஒரு புதிய உறவு, ஒரு புதிய முயற்சி, தொடக்கம் என்ற விஷயத்துல உங்களுக்கு எப்போதுமே தைரியம் இருந்திருக்குதுங்க. யாரும் தயங்கும் இடத்திலே நீங்க முன்னால் போய் நின்றிருப்பீங்க. உங்கள் மனதின் மனநிலை வேகமானதுங்க. முடிவெடுக்க அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும் பழக்கம் உங்களிடம் இல்லைங்க. இது சரி என்று தோன்றினால் உடனே அதுல குதித்து விடுவீங்க. அந்த வேகம் சில நேரங்கள்ல உங்க வாழ்க்கையில பெரிய முன்னேற்றங்களை கொடுத்திருக்குதுங்க. ஆனா அதே வேகம்தான் பல நேரங்கள்ல உங்களை எதிர்பார்க்காத பிரச்சனைக்குள்ளேயும் தள்ளி இருக்குதுங்க. இன்னொரு முக்கியமான குணம் அதிக நம்பிக்கைங்க. நீங்க ஒருவரை நம்பினா முழுமையா நம்புவீங்க. பாதி நம்பிக்கை, சந்தேகம், கணக்கு போடுதல் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்காதுங்க. நம்ம ஆள் அப்படின்னு நீங்க நினைச்சு விட்டீங்கன்னா அவர்களிடம் உங்கள் மனதை முழுமையா திறந்து விடுவீர்கள். ஆனா அந்த அளவுக்கு எல்லோரும் தகுதியானவர்கள் அல்லங்க. அதை நீங்க பல முறை அனுபவத்தின் மூலமா தான் கற்றிருப்பீங்க. உங்கள் உணர்ச்சிகளோட உங்களோட அறிவை விட வேகமா செயல்படுங்க. மனதில் ஏதாவது தோன்றுனா அதை பற்றி முழுமையா சிந்திப்பதற்கு முன்பே நீங்க செயல்படுவீங்க. அந்த நேரத்துல அது சரியாகத்தான் தோன்றுமுங்க. ஆனா காலம் செல்ல செல்ல அப்போது கொஞ்சம் பொறுமையா இருந்திருந்தா இப்படி ஆகியிருக்காதே என்ற எண்ணம் உங்களுக்குள்ள வந்திருக்குமுங்க. ஒரு ஆழமான மனநிலை இருக்குதுங்க. என்னால் எல்லாம் சமாளிக்க முடியும். உதவி கேட்பதை பலவீனமா நினைப்பவர்கள் நீங்க சுமை அதிகமா இருந்தாலும் தனியாக தூக்க முயற்சி செய்வீங்க. மற்றவர்களை பாதிக்க கூடாது, யாரிடமும் கஷ்டத்தை சொல்லக்கூடாதுன்னு நீங்க நினைப்பீங்கங்க.
ஆனா அந்த பழக்கம்தான் உங்களை பலமுறை உடலுக்கு உடல் மனசோர்வுக்கு கொண்டு போயிருக்குமுங்க. இப்போது உங்கள் வாழ்க்கையோட சூழ்ச்சியை கவனியுங்க. ஒவ்வொரு முறையும் ஒரு நல்ல தொடக்கம் இருக்குமுங்க. புதிய வேலை கிடைக்குமுங்க. ஒரு உறவு நம்பிக்கையோட ஆரம்பிக்குமுங்க. குடும்பத்துல நிலைமை சீராகுமுங்க. பண வரவு ஓரளவு மேம்படுமுங்க. அந்த நேரத்துல நீங்கள் முழு மனதோடு உழைப்பீர்கள்ங்க. நேரம், உழைப்பு, உணர்ச்சி எல்லாவற்றையும் அதில் போடுவீர்கள். சிறிது காலம் எல்லாம் சரியாக போறது போல இருக்குமுங்க. நீங்க இப்பதான் வாழ்க்கைய சரியான பாதையில போகுது அப்படின்னு நம்ப ஆரம்பிப்பீங்க. அந்த நம்பிக்கை தான் அடுத்த கட்டத்துல உங்களை அதிகமா காயப்படுத்துமுங்க. எதிர்பாராத ஒரு பிரச்சனை வருமுங்க. திடீரென பண சிக்கல், வேலை இடத்துல அழுத்தம், நம்பிய ஒருவரோட மனக்கசப்பு, குடும்பத்துல ஒரு சுமை. அந்த பிரச்சனை சிறியதா ஆரம்பித்தாலும் நீங்க அதை தனியாவே சமாளிக்க முயற்சி செய்வீங்கங்க. மற்றவர்களிடம் சொல்லாமல் உள்ளுக்குள் வைத்து கொண்டு போராடுவீங்க. அந்த போராட்டம் நீண்ட நேரம் சென்றால் உங்கள் சக்தி மெதுவா குறையுமுங்க. மனதளவுல நீங்க சோர்வு உங்களுக்கு வருமுங்க. அதே நேரத்துல வெளியில எல்லாம் சரி என்று காட்ட நீங்க முயற்சி செய்வீங்க. ஆனா ஒரு கட்டத்துல அந்த சுமை தாங்க முடியாம அது உடைஞ்சிடுமுங்க. அப்போது நீங்க மீண்டும் ஆரம்ப நிலைக்கு வந்து விட்டது போல உணர்வீர்கள். எல்லாம் புதுசா தொடங்கணுங்கிற நிலை, மீண்டும் பூஜ்ஜியம், மீண்டும் முயற்சி, மீண்டும் உழைப்பு. இந்த சூழ்ச்சி உங்க வாழ்க்கையில எத்தனை முறை நடந்திருக்குது என்பதை நீங்களே கணக்கு போட்டா ஆச்சரியப்படுவீர்கள். அதனாலதான் பல நேரங்கள்ல நீங்க என்ன நீங்கள் என்னுடைய வாழ்க்கை ஏன் இப்படித்தான் திரும்ப திரும்ப நடக்குதுன்னு உங்களையே கேட்டிருப்பீங்க. இங்க ஒரு முக்கியமான உண்மை இருக்குதுங்க. இது கிரகங்களோட குற்றம் மட்டும் அல்லங்க, இது நேரத்தினோட சரி மட்டும் அல்லங்க, இது உங்கள் வாழ்க்கை முறைங்க, இது ஒரு பழக்கமுங்க, இது ஒரு மாதிரி. அதைத்தான் பிரபஞ்சம் அப்போது உங்களுக்கு புரிய வைக்குதுங்க. கிரகங்கள் என்ன செய்கின்றன? அவை சூழ் சூழ்நிலையை உருவாக்குகின்றனங்க. ஒரு வாய்ப்பு, ஒரு சவால், ஒரு திருப்பம். ஆனால் அந்த சூழ்நிலையில நீங்க எப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்பது முழுமையா உங்க கையில தாங்க இருக்குது. ஒரே மாதிரியான சூழ்நிலையில ஒரே மாதிரியான முடிவுகளை எடுத்தா ஒரே மாதிரியான முடிவுகள் தான் கிடைக்குமுங்க. நீங்க பல முறை அதையே செஞ்சிருப்பீங்க. அதனாலதான் பல முறை அதே வலி, அதே ஏமாற்றம், அதே சோர்வு திரும்ப திரும்ப வந்திருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த சுழற்சியை உடைக்க வந்திருக்குதுங்க. ஆனா அது வெளியில இருந்து வந்து உடைக்காதுங்க, அது உங்களுக்குள்ள இருந்துதான் உடைக்கப்படுமுங்க. இந்த வருடம் நீங்கள் திடீர்னு முடிவுகளை எடுக்க முன் ஒரு கரம் நின்று யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஒருவரை முழுமையா நம்புவதற்கு முன் அவர்களோட நடத்தைய கவனிப்பீர்கள். உங்க உணர்ச்சிகள் உங்களை வழிநடத்தாமல் உங்கள் உயிரை அனுபவம் உங்களை வழிநடத்த ஆரம்பிக்குமுங்க. இதனால ஆரம்பத்துல நீங்க உங்களை அடையாளம் காண முடியாமல் போகலாமுங்க. நான் ஏன் இப்படி மாறிட்டேன் என்று தோன்றலாமுங்க. ஆனா அந்த மாற்றம் தான் உங்க வாழ்க்கையில தேவைப்பட்ட ஒரு மாற்றமுங்க. இனிமேல் ஒவ்வொரு முறையும் புதிய தொடக்கம் வரும்போது நீங்க அதை முழுவதையும் போட மாட்டீங்க, ஒரு பகுதியை உங்களுக்காக வைத்துக் கொள்வீர்கள்ங்க.
அதுதான் உங்களை மீண்டும் பூஜ்ஜியத்திற்கு விழாமல் காப்பாற்றுமுங்க. பிரபஞ்சம் இப்போது உங்களிடம் சொல்லும் செய்தி மிக எளிதுங்க. கிரகங்களை குறை சொல்லாதீங்க, நேரத்தை சபிக்காதீங்க, உங்களுடைய முடிவுகளை கவனியுங்க, உங்க பழக்கங்களை பாருங்க. அங்கதான் மாற்றத்தோட விசை இருக்குதுங்க. இந்த உண்மையை நீங்க புரிந்து கொண்ட நாள்ல இருந்து உங்க வாழ்க்கையில சுழற்சி குறையுமுங்க. முன்னேற்றம் மெதுவாக இருந்தாலும் நிலைத்ததாக இருக்குமுங்க. மீண்டும் மீண்டும் உடைந்து எழ வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. இதுதான் மேசராசிக்காரர்களுக்கான வாழ்க்கை முறையோட விளக்கமுங்க. இது ஜோதிட பலன் அல்லங்க, இது உங்கள் வாழ்க்கை உங்களுக்கே காட்டும் கண்ணாடிங்க. போராட்ட வருடங்கள் பிரபஞ்சம் சோதனை செய்யும் காலமுங்க. இந்த பகுதி எளிதானது அல்லங்க. ஏனெனில் இது எதிர்கால கனவுகள் பற்றி பேசாதுங்க. இது நீங்கள் ஏற்கனவே அனுபவித்த வழிகளை பெயர் வைத்து அழைக்கும் பகுதிங்க. நீங்க இதெல்லாம் என் வாழ்க்கையில தான் நடக்குதா என்று தனியா இரவுல நினைச்ச தருணங்களை நேரடியா தொடும் பகுதிங்க. உங்க வாழ்க்கையில கவனித்து பார்த்த ஒரு விஷயம் தெளிவா இருக்குமுங்க. எல்லாம் சரியாக போகுங்கிற நேரத்துலதான் அடி வருவது போல இருக்குமுங்க. வேலை ஓரளவு நிலை பெறுமுங்க. பணம் சீராக வர ஆரம்பிக்குமுங்க. குடும்பத்துல சிரிப்பு திரும்புமுங்க. உள்ளுக்குள்ள இப்பதான் வாழ்க்கை சரியாக ஆரம்பிக்குதுங்கிற ஒரு நிம்மதி வருமுங்க. அந்த நிம்மதியே அதிக நாட்கள் நிலைக்காதுங்க. திடீர்னு ஒரு பிரச்சனை, யாரும் எதிர்பாராத ஒரு சிக்கல், ஒரு தொலைபேசி அழைப்பு, ஒரு செய்தி, ஒரு முடிவு, அந்த ஒரு தருணம் போதுமுங்க. முழு சமநிலையும் குலைந்து போக அந்த நேரத்துல நீங்க சுற்றி பார்ப்பீங்க. உதவி தேடி அல்ல, ஆதரவு தேடிங்க. நான் தனியா இல்லையே என்று உணர ஒரு வார்த்தை தேடிங்க. ஆனா அங்க மௌனம்தான் இருக்குமுங்க. யாரும் உதவ முன் வர மாட்டாங்க, யாரும் கை நீட்ட மாட்டாங்க. நீங்க நினைத்த மனிதர்கள் அந்த நேரத்துல வேலையா இருப்பாங்கங்க, பிஸியாகி விடுவார்கள்ங்க, அல்லது மெதுவா விலகிடுவாங்கங்க. அதிலும் அதிக வலி தருவது என்ன தெரியுமா? நீங்க முழுமையா நம்பிய மனிதர்கள் அதே நேரத்துல மௌனமாகி விடுவதுதாங்க. பேசிக்கொண்டிருந்தவர்கள் திடீரென்று பேசாமல் போவதுங்க. நாள்தோறும் தொடர்புல இருந்தவர்கள் ஒரு காரணமும் சொல்லாம தூரமாகி விடுவதுங்க. அந்த மௌனம்தான் உங்களை அதிகமா உடைக்குதுங்க. கோபம் வராது, சண்டை போட தோன்றாது. ஒரே ஒரு கேள்விதான் மனதுக்குள்ள சுழலுங்க. நான் இவ்வளவு நம்பினேனே மேசராசிக்காரர்களே, இந்த சோதனை உங்களுக்கு ஏன் வருகிறது? இதற்கு காரணம் என்ன? நீங்கள் நினைப்பது போல அது அகந்தை அல்லங்க. நீங்கள் அகந்தை கொண்டவர்களும் இல்லைங்க. உங்களுக்குள் இருப்பது அதீத நம்பிக்கைங்க. என்னால சமாளிக்க முடியும் என்று நீங்க சொல்வீங்க. நான் பாத்துக்கிறேன்னு மற்றவங்களை நிம்மதிப்படுத்துவீங்க. எனக்கு பழக்கம் அஸ்பரின் என்று சுமையை ஏற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்கு அது நம்பிக்கைங்க. ஆனா பிரபஞ்சத்துக்கு அது ஒரு சவால் போல தெரியுதுங்க. பிரபஞ்சம் உங்களை நோக்கி மௌனமா ஒரு கேள்வி கேக்குதுங்க. நீயே எல்லாம் சமாளிப்பேன் என்றாயே, சரி இப்போ பார். அதனாலதான் உதவி கிடைக்காத சூழ்நிலை உருவாக்கிறது. அதாவது ஆதரவு இல்லாத தருணம் வருது. நீங்க தனியா நிற்க வேண்டிய நிலை வருது. இது தண்டனை அல்லங்க, இது பயிற்சி. இந்த காலகட்டத்துல உங்க உணர்ச்சிகள் அதிகமாகுமுங்க. இரவு நேரங்கள்ல மனம் அமைதியா இருக்காதுங்க. உடல் படுக்கையில் இருக்கும்போது இருக்குங்க, ஆனா மனம் பழைய நினைவுகளுக்குள் சுற்றி கொண்டிருக்குமுங்க. என் வாழ்க்கையில ஏன் இப்படிதான் நடக்குது?
நான் என்ன தவறு செய்தேன்? எல்லோருக்கும் சரியாக போகுது போல இருக்கே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு இப்படி இந்த கேள்விகள் ஒரு இரவுக்கு மட்டும் வராது, பல இரவுகள் தொடருமுங்க. ஒவ்வொரு இரவும் அதே சிந்தனை, அதே வழி, நீங்கள் பதில் தேடுவீர்கள். ஜோதிடத்துல நேரத்துல மனிதர்களோட உங்கள ஆனா எங்கும் பதில் கிடைக்காதுங்க. அந்த மௌனமே இந்த பகுதியினோட முக்கிய அம்சம்ங்க. பிரபஞ்சம் அந்த நேரத்துல பேசாதுங்க, அது விளக்கம் தராதுங்க, அது காரணம் சொல்லாதுங்க. அது உங்களை அந்த கேள்விகளோடு தனியாக விட்டுடுங்க. ஏனென்றால் அந்த பதிலை வெளியில இருந்து சொல்ல முடியாதுங்க. அந்த பதில் உங்களுக்குள்ளதான் உருவாக வேண்டும்ங்க. இந்த போராட்ட வருடங்கள்ல நீங்கள் மெதுவா ஒரு உண்மையை உணர ஆரம்பிப்பீர்கள். எல்லாவற்றையும் தனியாக சுமக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. எல்லோரையும் நம்ப வேண்டிய கட்டாயமும் இல்லைங்க. எல்லா நேரத்திலையும் நீங்க தான் வலிமையானவர்னு நிரூபிக்க வேண்டியதும் இல்லைங்க. ஆனா அந்த உணர்வு ஒரே நாள்ல வராதுங்க. அது ஒவ்வொரு இரவின் மௌனத்திலும் ஒவ்வொரு ஏமாற்றத்துக்கு பிறகும் மெதுவாக உருவாகுமுங்க. இந்த காலகட்டம் முடியும் போது நீங்கள் பழைய மனிதரா இருக்க மாட்டீர்கள் இருக்க மாட்டீங்க. வெளியில பெரிய மாற்றம் தெரியாதுங்க. ஆனா உள்ளுக்குள்ள நீங்க வேறு மனிதராகி விடுவீர்கள். அதுதான் இந்த சோதனையோட நோக்கமுங்க. உங்களை உடைக்கிறதற்காக இது வரலங்க. உங்களை தெளிவாக்க பிரபஞ்சம் இந்த பகுதியில ஒரே ஒரு விஷயத்த மட்டுமே செய்யுதுங்க. உங்களை தனியாக நிறுத்தி உங்களை நீங்களே புரிந்து கொள்ள வைக்குதுங்க. இதுதான் மேசராசிக்காரர்களோட போராட்ட வருடங்களோட உண்மைங்க. இது பயமுறுத்துவதற்கானது அல்லங்க, இது விழிப்புணர்வுக்கானதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிரபஞ்சம் சொல்லும் உண்மையான செய்தி பாத்தீங்கன்னா, இப்ப நாம பேச போகும் பகுதி தான் இது முழு பயணத்தோட மையமுங்க. இதுவரை நாம பார்த்தது உங்கள் கடந்த காலம், உங்கள் பழக்கங்கள், உங்கள் போராட்டங்கள்ங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிரபஞ்சம் உங்களிடம் பேசுவது கடந்த காலத்தை பற்றி அல்லங்க. அது உங்களிடம் பேசுவது நீங்கள் இனிமேல் யாராக வேண்டும் என்பதை தாங்க. முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவா புரிந்து கொள்ள வேண்டும்ங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது பணம் கொட்டும் வருடம் அல்லங்க. எல்லோரும் சொல்வது போல திடீரென செல்வம் சேரும் வருடமும் இல்லைங்க. இது திருமணம் உறுதி செய்யும் வருடமும் இல்லைங்க. அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டும் வருடமும் இல்லைங்க. இவையெல்லாம் வெளிப்புற விஷயங்கள். பிரபஞ்சம் இந்த வருடம் உங்களுக்காக தேர்ந்தெடுத்தது வெளிப்புற மாற்றம் அல்லங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது அடையாள மாற்றம் செய்யும் வருடம்ங்க. நீங்க இதுவரை உங்களை எப்படி நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த அடையாளத்தை உடைத்து புதிய அடையாளத்தை உருவாக்குங்கிற வருடம்ங்க. இதுவரைக்கும் நீங்கள் நான் எல்லாரையும் சமாளிக்கிறவன், நான் எல்லாருக்கும் உதவுகிறவன், என்னை யாரும் புரிந்து கொள்ள மாட்டாங்க என்ற ஒரு அலைய ஒரு அடையாளத்தோடு வாழ்ந்திருப்பீர்கள். அந்த அடையாளமே உங்கள் வாழ்க்கையின் பல வழிகளுக்கு காரணமாக இருந்திருக்கிறதுங்க. ஏனென்றால் அந்த அடையாளம் உங்களை அதிகமாக கொடுக்க செய்தது, குறைவாக பெற செய்ததுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிரபஞ்சம் அந்த அடையாளத்தை மெதுவா அகற்ற ஆரம்பிக்குதுங்க. அது வழி இல்லாமல் நடக்காதுங்க. ஏனென்றால் பழைய அடையாளம் என்றால் அது வெறும் பழக்கம் அல்லங்க, அது உங்கள் பாதுகாப்பு உணர்வுங்க. அதை விட்டுவிட மனம் தயங்குமுங்க. ஆனா பிரபஞ்சம் உங்களை அங்கேயே நிறுத்தாதுங்க. இந்த வருடம் மேசராசிக்காரர்களுக்காக சில விதிகள் வகுக்கப்பட்டிருக்குதுங்க. அவை கட்டளைகள் அல்லங்க, அவை பாதுகாப்பு விதிகள்ங்க. முதல் விதி என்னன்னு பாத்தீங்கன்னா மிகவும் முக்கியமானதுங்க.
எல்லாரிடையும் எல்லாவற்றையும் சொல்லாதீர்கள். இதுவரைக்கும் நீங்கள் மனசில் இருப்பதை அப்படியே சொல்லும் பழக்கம் கொண்டவர்கள். சொன்னாதான் மனம் லேசாகும் என்று நினைத்தவர்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிரபஞ்சம் சொல்வது வேறு. எல்லோருக்கும் உங்கள் வாழ்க்கையின் கதையை தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. உங்கள் கஷ்டங்களை கேட்பவர்கள் எல்லோரும் உங்களை காப்பாற்ற வரமாட்டார்கள். சிலர் கேட்பது ஆர்வத்திற்காக, சிலர் ஒப்பிடுவதற்காக, சிலர் பயன்படுத்துவதற்காக. ரெண்டாவது விதி பாத்தீங்கன்னா பதில் குறைவு, கவனிப்பு அதிகமுங்க. இதுவரை நீங்கள் உடனே பதில் சொல்வீர்கள். யாராவது குற்றம் சொன்னால் உடனே விளக்கம் தருவீர்கள். யாராவது தவறாக புரிந்து கொண்டால் உடனே திருத்த முயற்சி செய்வீர்கள். ஆனால் இந்த வருடம் பிரபஞ்சம் சொல்கிறது, பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எல்லாவற்றிற்கும் இல்லைங்க. சில நேரங்கள்ல அமைதியா கவனிப்பதுதான் உண்மைய முழுமையா காட்டுமுங்க. யார் உண்மையில் எப்படி இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் பேசும்போது அல்ல, அவர்கள் அமைதியாக இருக்கும்போதுதான் தெரியுமுங்க. மூன்றாவது விதி பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு மிகவும் கடினமான விதிங்க. ஏனென்றால் நீங்கள் உதவி செய்யாமல் இருக்க முடியாதவர்கள். மற்றவர் கஷ்டப்படுவதை பார்த்தால் மனம் துடிக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிரபஞ்சம் தெளிவாக சொல்கிறது, உங்கள் எல்லையை தாண்டி உதவி செய்யாதீர்கள். உதவி செய்வது நல்லது, ஆனால் உங்கள் உடல், மனம், பணம், நேரம் எல்லாம் காலியாகும் அளவுக்கு உதவி செய்வது உங்களை மீண்டும் பழைய சுழற்சிக்குள் இழுத்து செல்லுங்க. நான்காவது விதி பார்த்தீங்கன்னா கோபத்தோட எல்லைங்க தெளிவு. மேசராசிக்காரர்களோட கோபம் கெட்டதல்லங்க, அது உடனடி உணர்ச்சிங்க. ஆனா அந்த கோபம் பல நேரங்கள்ல உங்களை தவறான முடிவுகளுக்கு கொண்டு போயிருக்குதுங்க. இந்த வருடம் பிரபஞ்சம் உங்களிடம் எதிர்பார்ப்பது கோபத்தை அடக்குவது அல்ல, அதை புரிந்து கொள்வது. கோபம் வந்தால் அதற்கு பின்னால் இருக்கும் வழியை பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். தெளிவோடு செயல்படுங்கள், உணர்ச்சியோடு அல்ல. ஐந்தாவது விதி பார்த்தீங்கன்னா வேகம் குறைவு. ஆழம் அதிகரிக்க இதுவரை உங்கள் வாழ்க்கை வேகமாக ஓடியதுங்க. முடிவுகள் வேகமாக, உறவுகள் வேகமாக, வேலை மாற்றங்கள் வேகமாக, ஆனால் ஆழம் குறைவாக இருந்ததுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிரபஞ்சம் அந்த வேகத்தை குறைத்து ஆழத்தை அதிகரிக்க வைக்குதுங்க. மெதுவா யோசிக்க, மெதுவா நம்ப, மெதுவாக முடிவெடுக்க இது பின்னடைவாக தோன்றலாமுங்க. ஆனா உண்மையில இது நிலைத்த முன்னேற்றத்தோட ஆரம்பமுங்க. இந்த எல்லா விதிகளுக்கும் அடிப்படையில இருக்கும் ஒரு பெரிய உண்மை இருக்குதுங்க. அதுதான் இந்த வருடத்தோட மைய வாசகமுங்க. நீங்கள் மாறினால்தான் உங்கள் வாழ்க்கை மாறுமுங்க. கிரகங்கள் மாறவில்லை, நேரம் மாறவில்லை. இது கேட்க கடினமாக இருக்கலாமுங்க. ஏனென்றால் இதுவரை நீங்கள் பல விஷயங்களுக்கு வெளிப்புற காரணங்களை சொல்லி வந்திருக்கலாம். நேரம் சரியில்லை, மனிதர்கள் சரியில்லை, சூழ்நிலை சரியில்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிரபஞ்சம் அந்த எல்லா காரணங்களையும் பக்கத்துக்கு தள்ளுகிறதுங்க. பிரபஞ்சம் உங்களை குற்றம் சொல்லவில்லைங்க, அது உங்களுக்கு அதிகாரத்தை திருப்பி கொடுக்குதுங்க. உங்க வாழ்க்கை உங்க கையில தாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லுதுங்க. இந்த உண்மையை நீங்க ஏற்றுக்கொள்ளும் நாளிலிருந்து உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் ஆரம்பிக்குமுங்க.
அந்த மாற்றம் வெளியில உடனே தெரியாதுங்க. ஆனா உள்ளுக்குள்ள நீங்கள் ஒரு நிம்மதியை உணர்வீர்கள். இப்போ நான் என் வாழ்க்கைய நான் நடத்துறேன் என்ற உணர்வு வருமுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மேசராசிக்காரர்களே, நீங்கள் புதிதாக எதையும் அடைய வேண்டிய அவசியம் இல்லை. முதலில் நீங்கள் பழைய உங்களை விடுவிக்க வேண்டும். அதுவே இந்த வருடத்தோட மிகப்பெரிய பரிசுங்க. இது ஆரோக்கியமான உணவு வெறும் உடலுக்காக அல்லங்க, மனதுக்காகவும். எது சாப்பிடுகிறோமே அதுவே நம்ம சிந்தனையாக மாறுதுங்க. கடினமான சோர்வூட்டும் உணவு மனதையும் கனமாக்குமுங்க. எளிமையான சுத்தமான உணவு மனதையும் தெளிவாக்குமுங்க. இவையெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் போல தோன்றலாமுங்க. ஆனா இதில் தான் பெரிய மாற்றத்தோட அடிப்படை இருக்குதுங்க. நீங்க இப்படி உங்க வாழ்க்கைய ஒழுங்காக அமைத்து கொண்டால் பிரபஞ்சம் தானாகவே உங்களுக்கு ஏற்ற வாய்ப்புகளை கொண்டு வருமுங்க. அது மாயம் இல்லைங்க, அதிர்ஷ்டம் இல்லைங்க, அது இயற்கையோட விதிங்க. ஒழுங்கான வாழ்க்கை ஒழுங்கான வாய்ப்புகளை இருக்குமுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முடிவுல மேசராசிக்காரர்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்குமுங்க. அது எல்லோருக்கும் ஒரே மாதிரி இருக்காதுங்க. ஆனா ஒன்று மட்டும் உறுதிங்க, உங்கள் சிந்தனை மாறுமுங்க, உங்கள் பழக்கம் மாறுமுங்க, உங்க வாழ்க்கை மாறுமுங்க. அந்த மாற்றம் தான் உண்மையான அதிர்ஷ்டமுங்க. பிரபஞ்சம் சொல்வதை கண்ணை மூடி நம்பாதீர்கள். அதே நேரத்துல காதை மூடி புறக்கணிக்கவும் செய்யாதீர்கள். உண்மையை மட்டும் பாருங்கள், செயலுக்கு இறங்குங்கள், நேரத்தை வீணாக்காதீர்கள். இப்போ நடக்குமா என்று யோசிக்காதீர்கள். நான் இப்போ என்ன சென்று என்ன என்ன சொல்றேன் என்று யோசியுங்கள். அப்போதான் நடக்க வேண்டியது சரியான நேரத்துல நிச்சயமா நடக்குமுங்க. இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பிரபஞ்சத்தோட கடைசி தெளிவான செய்தி செய்திங்க. எவ்வளவு நேரமா நீங்க இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ அவ்வளவு நேரமா உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம், வேதனை, வலி இருக்கிறது என்பதையும் அது சொல்லுதுங்க. சாதாரண மனநிலையில இருப்பவர்கள் இவ்வளவு நேரம் கவனமாக கேட்க மாட்டார்கள். உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒன்று மாற வேண்டும், உங்கள் குடும்பத்துக்காகவோ உங்களுக்காகவோ நீங்கள் சுமந்து கொண்டிருக்கும் பொறுப்புகளுக்காகவோ ஒரு நல்ல மாற்றம் வர வேண்டும் என்ற ஆழமான ஆசை உங்களுக்குள்ள இருக்குதுங்க. மேசராசிக்காரர்களே, அந்த ஆசை வீணாக போகாதுங்க. நீங்கள் பட்ட கஷ்டங்களையும் நீங்கள் பொறுத்த வலியையும் பிரபஞ்சம் கவனித்து கொண்டேதான் இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அந்த மாற்றத்திற்கான வழியை பிரபஞ்சம் உங்களுக்கு கண்டிப்பா காட்டுமுங்க. அது உடனடியா மாயமாக இல்லாமல் இருக்கலாமுங்க, ஆனா நிலைத்த உண்மையான மாற்றமாக இருக்குமுங்க. நம்பிக்கையோடு இருங்கள். உங்களை நீங்களே குறை சொல்ல வேண்டாமுங்க. நீங்கள் நடந்த பாதை தவறானது இல்லைங்க. அது உங்களை இன்றைய தெளிவான தெளிவுக்கு கொண்டு வந்த பாதைங்க. இனிமேல் நடக்க போகும் பாதைங்க. பாதை அதிக அமைதியும் தெளிவும் நிலைத்த முன்னேற்றமும் கொண்டதா இருக்குமுங்க. எல்லாமே நல்லதற்காக தான் நடக்குமுங்க. நடக்க வேண்டியது சரியான நேரத்துல நிச்சயமா நடக்குமுங்க. பிரபஞ்சம் உங்களை கைவிடவில்லைங்க. இப்போதான் உங்களை வழி நடத்த ஆரம்பிக்குதுங்க. இந்த செய்தி உங்களுக்குள் ஏதாவது ஒன்றை தொற்றிருந்தால் பிரபஞ்சத்தின் குரல் இனிமேலும் உங்களோடு பேசுமுங்க. வாழ்க வளமுடனுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.